பாருங்க, சாதனை பூக்களை ஏந்தும் முன்னே இங்கு நல்ல செடி இளைப்பாறிடுமோ என்று கூறியவர் யார்? சாதனை பூக்கள் ஏந்தும் முன்னே இங்கு நல்ல செடி இளைப்பாறிடுமோ என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பாருங்க, இளஞ்செழியன், சாலையார், பாரதிதாசன், தாரா பாரதி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சாலையார். ஓகே, இதை பாருங்க, எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே தீபாவளி என்று புதிய விளக்கம் தந்தவர் யார்? எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாள் தான் தீபாவளி அப்படின்னு சொல்லி ஒரு புதிய விளக்கத்தை தந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காத்தவராயன், வள்ளலார், மு வரதராசனார், வாவேசு ஐயர். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாள் தான் தீபாவளி என்று புதிய விளக்கத்தை தந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். சரியா? இது பாருங்க, குருவை போற்றி குருமணி என அழைக்கப்படுபவர் யார்? குருவை போற்றி குருமணி என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்கர், அயோத்திதாசர், அம்பேத்கர், பாரதிதாசன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. குருவை போற்றி குருமணி என அழைக்கப்பட்டவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியதாசர். ஓகேவா? பொல்லாத தில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே என்றவர் யார்? பொல்லாத தில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே என்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், அப்பர், மாணிக்க வாசகர். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. பொல்லாத தில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே என்றவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். சரியா? இதை பாருங்க, நாவிற் பொருந்திய பூங்கொடி என்றும் பொய்யா குலக்கொடி என்றும் இளங்கோவடிகள் புகழ்வது எதை? இப்போ நாவிற் பொருந்திய பூங்கொடி என்றும் பொய்யா குலக்கொடி என்றும் இளங்கோவடிகள் வந்து புகழ்வது எந்த இது வந்து புகழ்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி, வைகை, பொன்னி, கோதாவரி. எந்த ஆற்றை வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் அவர்கள் நாவிற் பொருந்திய பூங்கொடி என்றும் பொய்யா குலக்கொடி என்றும் புகழ்கிறார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வைகை. சரியா?